Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை ஆரம்பித்த பிறகு நடிகர் Vijay முதல் முறையாக நலத்திட்ட விழாவில் பங்கேற்றார். தமிழகத்தில் தொகுதி வாரியாக 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. சென்னையில் நடந்த விழாவில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடிகர் Vijay மாணவர்களை கௌரவித்தார். அப்போது Vijay பரபரப்பாக அரசியல் ரீதியாக கருத்து தெரிவிப்பார், போதைப்பொருள், கள்ளச்சாராய மரணங்கள், ஊழல் பற்றி பேசுவார் என பலரும் எதிர்பார்த்தனர். ஆனால் தீவிர அரசியலை முன்னெடுக்காமல் Vijay சற்று பின்வாங்கினார். விழாவில் Vijay பேசுகையில், தமிழகத்திற்கு நல்ல தலைவர்கள் தேவை இருக்கிறது. தலைவர்கள் என்பது அரசியலில் மட்டும் சொல்லவில்லை, நன்றாக படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். மாநிலத்தில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்துவிட்டது. ஒரு பெற்றோராகவும் அரசியல் தலைவராகவும் எனக்கு பயமாக இருக்கிறது. ஆளும் அரசு தவறு விட்டுட்டாங்க என்று சொல்ல நான் இங்கு வரவில்லை, அதற்கான மேடையும் இது அல்ல என Vijay கூறியிருந்தார். விழாவில் திமுகவின் செயல்பாடுகளை Vijay விமர்சிக்காமல் தவிர்த்ததற்கு பின்னால் காரணம் இருக்கிறதா? அவரது அடுத்த படம் Goat 300 கோடியில் தயாரிக்கப்பட்டுள்ளது. திமுகவை பற்றி எதையாவது பேசி அதனால் Goat படத்தை ரிலீஸ் செய்ய முடியாமல் போய்விடுமோ என்கிற பயம்தான் காரணமாம். பெரிய முதலீட்டில் தயாரிக்கப்படும் படங்களின் ரிலீஸ் ஒரு நாள் தள்ளி போனால் கூட பல கோடி ரூபாய் நஷ்டமாகும். அந்த நிலைமை Goat படத்துக்கு வரக்கூடாது என Vijay சாதுரியமாக எதிர்ப்பு அரசியலை தவிர்த்து உள்ளார். ஏற்கனவே இந்த அனுபவம் அவருக்கு இருக்கிறது. ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது தலைவா படம் ரிலீஸ் ஆவதில் சிக்கல் உண்டானது. நீண்ட போராட்டத்திற்கு பிறகு அந்த படம் ரிலீஸ் ஆனது. அதில் இருந்து பாடம் கற்றுக்கொண்ட Vijay Goat படத்தை காப்பாற்ற அரசியல் பேசாமல் அறிவுரை மட்டும் கூறி விடைபெற்றுள்ளார்.